Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம கோவக்காயை வச்சு ஒரு சூப்பரான மசாலா கிரேவி தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறங்கிறத பார்க்கலாம். அதுக்கு வந்து கோவக்காயை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கோவக்காயை வந்து நம்ம வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம் இந்த மாதிரி. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ஆயிலில் வந்து நல்லா அதை வந்து வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அந்த தோலெல்லாம் சுருங்கி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி வதக்கி எடுத்துக்கிறணும். நல்லா வதங்கி வரட்டும். வதங்கி வந்ததுக்கப்புறம் இதை வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வேர்க்கடலை பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், முந்திரி ஆறு, சோம்பு ஒரு ஆஃப் டீஸ்பூன், ரெண்டு காஞ்ச வத்தல், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதை வந்து மிக்சியில் பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு, ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிடுவோம். நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இந்த டயத்தில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா கலந்து விட்ருவோம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கிடுவோம். இந்த டைமில் ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். அதை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த கோவக்காயில் மசாலா கிரேவி பண்ணும்போது அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கிற கோவக்காயை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ மஞ்சள் தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசால் பொடி, அந்த வேர்க்கடலை எல்லாத்தையும் அரைச்சி வச்சோம்ல, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குருவோம். தேவையான அளவு உப்பு. நல்லா கொதித்து வரட்டும். நம்ம தட்டு போட்டு மூடிடுவோம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வெந்து வரட்டும். அந்த மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரும் கோவக்காயோடு சேர்த்து. நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ தட்டு போட்டு மூடிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை மட்டும் ஊடால எடுத்து கிண்டி விட்டுக்கிறணும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். கிரேவி சூப்பராக கிடச்சிருக்கு.
நம்மளுக்கு திக்னஸாக பாருங்கள், கிரேவி திக்னஸாக இருக்குது. இது சப்பாத்தி, பூரி, தோசை எல்லாத்துக்கும் சூப்பராக இருக்கும். லாஸ்ட்டாக கொத்தமல்லி சேர்த்து அப்படியே இறக்கிடலாம். சூப்பராக கிடச்சிருக்கு கோவக்காய் கிரேவி. பார்த்தாலே தெரியும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.